கொடைக்கானல் எப்படி குணா கேவ்ஸ் ஃபேமஸோ அதே மாதிரி தான் இந்த கடம்பூர்லேயும் வந்து இந்த Kadambur caves அப்படிங்கிறது வந்து நாங்கள் இனிமேல் ஃபேமஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். ஏதோ ஏழைக்கு ஏற்ற எள்ளூருண்டைங்கிற மாதிரி எங்கள் ஊருக்கு தகுந்த ஒரு சின்ன குகையை வந்து நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன். அதனால் நீங்கள் ஏதோ ரீல்ஸ் பண்ணணும் அந்த மனிதர் உணர்ந்து கொள்ள பாட்டுக்கு அப்படின்னம்னா இங்கே வந்து தாராளமாக பண்ணலாம். இன்னும் போகிற வழியில் 2-3 சின்ன சின்ன இடங்கள் இருக்குது அந்த ரீல்ஸ் பண்ணுறதுக்கு. இப்போது கடம்பூர் மலையை நோக்கி போக போகிறோம். Kadambur மலை அப்படிங்கிறது பார்த்தோம்னா ஈஸ்டர்ன் காட்ஸ், கிழக்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு சொல்லலாம். பார்த்தோம்னா சத்தியமங்கலங்கிற ஊர்ல இருந்து ஜஸ்ட்டு ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் மலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு 15 கிலோமீட்டர் ஏறுனாவே அந்த ஹில்ஸை நம்ம வந்து ரீச் பண்ணிடலாம். நடுவில் வந்து மல்லியம்மன் கோவில் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ உங்களுக்கு சுற்றி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன்.
எங்களுக்கா சுத்தி காட்டுறீங்க? நீங்க சுத்த போறீங்க.
எல்லாம் ஒன்று தான்.
இப்போ ஒரு 16 கிலோமீட்டர் வந்து மலை ஏறி கடம்பூர் அப்படிங்கிற ஊருக்கு நாம போக போகிறோம். ஸோ போகிற இடமெல்லாம் வந்து பசுமை ரம்மியமான காட்சிகள். ஒரு வீக் டேஸ் ஆச்சுன்னா மனுஷன் வந்து ஒரு 2-3 இடத்துக்கு போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம்னா ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் சுற்றுலாவுடைய நோக்கம். இப்போ நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு டிப்ரெஸ்டாக இருக்கிறீங்க, ஸோ மன அழுத்தம் இருக்குது அப்படின்னம்னா இங்கே போயிட்டு வாங்க, அங்கே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ லைக்வைஸ் நீங்களும் வந்து அதுக்கு முயற்சி பண்ணி பாருங்க. பள்ளி படிப்புலேயே இருக்கிறான் அப்படின்னம்னா அவங்களுக்கு வந்து ஒரு விதமான மன அழுத்தம் இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஸ்கூலு ஸ்கூலு ஸ்கூலு, படிப்பு, டியூஷனு அப்படின்னு சொல்லிட்டே போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான இது இருக்கும். அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்க பார்த்தோம் அப்படின்னம்னா அந்த மண்டே மார்னிங்ல இருந்து சாட்டர்டே வரைக்கும் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அந்த ப்ரெஷர் இருக்கும். பிஸ்னஸ்மென்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னுமே ப்ரெஷர் ஜாஸ்தி. அவங்களுக்கு வந்து எம்ப்ளாயி பொறுத்த வரைக்கும் சேலரி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, இவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா கரண்ட் பில்லு, வாடகை, லேபருக்கு வந்து சம்பளம் போடுறது, ப்ராஃபிட்டு, காம்படிஷனு, இது எல்லாத்தையுமே வந்து எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால இவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னம்னா ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட், ஒரு அம்யூஸ்மெண்ட்டுக்காக ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் இந்த மைண்டுக்கு வந்து கொடுக்கணும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம வந்து மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து மறுபடியும் அடுத்த வாரம் நம்மளால வந்து எனர்ஜி கிரியேட் பண்ணி ஒர்க் பண்ணிக்க முடியும். ஸோ எல்லாத்தையும் விட பெஸ்ட் சொல்யூஷன் என்ன அப்படின்னம்னா இன்வால்மெண்ட் இன் the games.
நான் வந்து ஒரு வீடியோவே போட்டிருப்பேன், விளையாடுறதன் மூலியமாக இறையருள் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது எதை குறிக்குது அப்படின்னம்னா, நீங்க கேம்ஸ்ல டார்கெட் வச்சு விளையாண்டீங்க, அதுல வெற்றி பெறறதுக்காக முனைப்பு காட்டுறீங்க, அதன் வெற்றி பெறது மூலியமாக அதர் பர்ஃபார்மன்ஸ், மற்ற பர்ஃபார்மன்ஸ், பிஸ்னஸ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அந்த கேம் விளையாண்டிங்கன்னா அந்த கேமோட எண்டில் வந்து உங்களுக்கு புது புது ஐடியா ஜென்ரேட் ஆகும். உங்களுடைய ஒர்க்லேயும் வந்து எஃபிஷியன்சி வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஸோ இது வந்து ஒரு புது கான்செப்ட். ஸோ கடம்பூர் அப்படிங்கிறது பார்த்தோம்னா ஒரு முழுக்க முழுக்க ஒரு விவசாயம் தான். ஸோ இன்னைக்கு நாம இந்த ரோட்ல வந்து நீட்டா வண்டி எடுத்துட்டு பைக் எடுத்துட்டு முறுக்கிட்டு போறோம். ஆனா ஒரு 40 இயர்ஸ் பிஃபோர் வந்து பஸ்ஸு தான் ஒரு பிரதான சோர்ஸு. அதுவும் வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் அந்த பஸ் அப்படிங்கிறது வரும். அதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா மக்கள் வந்து நடந்து வந்து டவுனுக்கு வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த வாரத்துக்கு தேவையான பொருள், மாசத்துக்கு தேவையான பொருள், குறிப்பா வந்து கடம்பூர் மக்கள் வந்து செவ்வாய்க்கிழமையான சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊருக்கு வந்து சந்தைக்கு வருவாங்க. வந்து மாட்டுக்கு கட்டுற கயிறு, உழவுக்கு தேவையான கடப்பாறை, மம்முட்டி, ஸோ இந்த மாதிரி பொருள் எல்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. அப்புறம் அங்கிருந்து பால் கறந்து விற்கிறது, அங்கிருந்து உற்பத்தி ஆகிற பொருளை வந்து இது பண்றதுன்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு.
சொல்லுப்பா.
அவங்க மறுபடியும் போனாலும்.
இதில் போகிறது வந்து நம்ம சாதா ரோட்டில் போகிற மாதிரி தான் இருக்குது.
ஹில் டிரைவிங் மாதிரியெல்லாம் தெரியல. நார்மல் ரோடு மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த இடத்துல கிளைமேட் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கா?
இல்லைங்க.
ஓரளவுக்கு மேலே போனால்
ஓரளவுக்கு
நீட்டான பார்ட்டி இப்போதான்.
Hence we reached Kadambur. எங்கே போய் சாப்பிடுறது? டீ சாப்பிட வந்தோம். வரும்போது எங்கே சாப்பிட்றது?
கொடைக்கானல் எப்படி குணா கேவ்ஸ் ஃபேமஸோ அதே மாதிரி தான் இந்த கடம்பூர்லேயும் வந்து இந்த Kadambur caves அப்படிங்கிறது வந்து நாங்கள் இனிமேல் ஃபேமஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். ஏதோ ஏழைக்கு ஏற்ற எள்ளூருண்டைங்கிற மாதிரி எங்கள் ஊருக்கு தகுந்த ஒரு சின்ன குகையை வந்து நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன். அதனால் நீங்கள் ஏதோ ரீல்ஸ் பண்ணணும் அந்த மனிதர் உணர்ந்து கொள்ள பாட்டுக்கு அப்படின்னம்னா இங்கே வந்து தாராளமாக பண்ணலாம். இன்னும் போகிற வழியில் 2-3 சின்ன சின்ன இடங்கள் இருக்குது அந்த ரீல்ஸ் பண்ணுறதுக்கு.
பூமியில் வந்து சென்றது அந்த நேரம்தான் பூமியில் மழை பெய்து வந்தது. ஒரு கூடைக்குள்ளே இருவரும் சேர்ந்து பயணங்கள் செல்வோம் வாழ்நாள் நன்று. அந்த நேரம்தான் அந்த காலம்தான் கூடி வந்தது. அந்த காலமும் நேரமும் பல கோடி தந்தது. நம் வாழ்வு நல்லது. லலலாலா தரரேரா நிரதேரா லலலலலா நரராரராரரா. பூமியில் வந்து சென்றது அந்த நேரம்தான் பூமியில் மழை பெய்து வந்தது. ஒரு கூடைக்குள்ளே இருவரும் சேர்ந்து பயணங்கள் செல்வோம் வாழ்நாள் நன்று. அந்த நேரம்தான் அந்த காலம்தான் கூடி வந்தது. அந்த காலமும் நேரமும் பல கோடி தந்தது. நம் வாழ்வு நல்லது. லலலாலா தரரேரா நிரதேரா லலலலலா நரராரராரரா.